ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. குரு பகவானோட பாதம் தொட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ பதிவில் சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முதல்ல பார்த்தீங்கன்னா களத்திரக்காரகன் சொல்லக்கூடியது. ஆனால் அதே சமயம் சந்தோஷக்காரகன். இந்த உலகமே வந்து ஒரு சந்தோஷத்தில் இருக்குது. அதாவது பணங்காசு இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு சந்தோஷம், அதேமாரி பணங்காசு இல்லை அப்படின்னாலும் ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கும் சில நேரங்களில் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது எப்படி அப்படின்னா இந்த சுக்கிர பகவானோட இயல்பான ஒரு சுழற்சி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான்னு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் அவர் வந்து மகர ராசியில் இருக்கார். இப்போது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாட்கள் இந்த சுக்கிர பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த கும்பராசியில் ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் சூப்பராக உட்கார்ந்துட்டுருக்கார், ஆட்சி வீடு. அந்த இடத்துல இந்த சுக்கிர பகவான் போய் உட்கார்றார். இது என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் உழைப்பு, சுக்கிர பகவான் சந்தோஷம். உழைப்பிற்கு ஏற்ற ஒரு சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அந்த வகையில் இந்த கும்பராசியில் இருந்துக்கிட்டு இந்த சுக்கிர பகவான் என்னென்ன பலாபலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸுக்கு நாங்கள் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆக இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதம். என்ன அப்படின்னா களத்திராதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செலவே ஓரளவுக்கு ஆகியிருக்காது. வாழ்க்கை துணை வழி வந்த உடனே தான் உங்களுக்கு செலவே ஜாஸ்தியாகிருக்கு. ஏன்னா வாழ்க்கை துணை அப்படிங்கும்போதே களத்திரம் ஸ்தானம். இந்த களத்திர ஸ்தானத்து அதிபதி சுக்கிர பகவான், அதே சமயம் செலவு விரையாதிபதி, மோக்ஷாதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்தார். அடி தூள் எல்லாத்துலேயும் உத்தியோகத்தில் அப்படியே நீங்கள் வச்சது தான் சட்டம். மனசில் தைரியம், வீரியம், இந்த ஒரு காரியத்தை என்னால் செய்ய முடியும், என்னால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு நினச்சி நீங்கள் சில வேலைகளை செஞ்சீங்க. அதனாலே உத்தியோகத்தில் உங்களை பார்த்து நிறைய பேர் பயந்தாங்க. உங்களுக்கு உண்டான ஒரு உயர்வுகள், மதிப்புகள், மரியாதைகள் உங்களுக்கு கிடைச்சிது. அந்த வகையில் நீங்கள் ஓரளவுக்கு அந்த உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான ஒரு உயர்வை பார்த்தீங்க.
அடுத்தபடியாக இந்த தொழில் வியாபாரத்தில் இருந்தவங்கெல்லாம் கூட்டாளிகள்கிட்ட இப்படித்தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசி சில வேலைகளை செஞ்சதுனால தொழில் வியாபாரம் நல்லபடியாக அற்புதமாக போயிருக்கு. முக்கியமாக அரசாங்கத்துறையில் இருந்தவங்க, அரசியல்வாதிகள், இவங்களுக்கெல்லாம் உயர்வுகள் தேடி வந்திருக்கு. எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக முடிஞ்சதுனால அதேமாரி எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு தைரியம் அதிகமாக இருந்திருக்கு. அந்த தைரியத்தை ஃபேஸ் பண்ணி நீங்கள் அற்புதமாக ஒரு முயற்சிகளை மேற்கொண்டு நீங்கள் ஒரு உயர்வான ஒரு காரியத்தை நீங்கள் பண்ணீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறான்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். ஏற்கனவே சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனியாக அங்கே இருக்கார். ஆனாலும் சசயோகம் இருக்குது அப்படின்னாலும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா நாலாம் இடம் அப்படிங்கும்போது சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால இந்த சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சேர்ந்தால் கூட சனீஸ்வர பகவானும் அங்கே இருக்கிறதுனால நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சில நேரங்களில் நீங்கள் சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறீங்க, சில விஷயங்களில் நீங்கள் அப்படியே விட்டுடுறீங்க. அதனால அதெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்திற்கு சில பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். அப்படிங்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமாக கவனமாக இருக்கணும். உணவு கட்டுப்பாடு கண்டிப்பாக தேவைப்படும். இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணினாலே ஓரளவுக்கு அனுகூலமான பலன்கள் இந்த சுக்கிர பகவான் கொடுப்பார். அடுத்தபடியாக குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும், மற்றபடி பெரிய அளவில் குழப்பங்கள் இருக்காதுங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமண யோகம் கூடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். திருமணம் ஏற்படுத்தி கொடுத்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் அருமையாக கிடைக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள், மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் சில திருப்பங்களை கொடுக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டில் போயிட்டு படிக்கணும், வெளிநாட்டில் போயிட்டு உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இந்த சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் ஜா தாராளமாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க, உற்றார் உறவினர்கள். அதனால் நீங்கள் கூடுமானவரை அவங்கள அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. அனுசரித்து போக போக அவங்க உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது இந்த தொழில் வியாபாரத்தை பெருசாக பண்ணலாம், இல்லை வேறு இடத்துக்கு மாற்றிடலாம். சின்னதாக பண்ணிகிட்ருப்பீங்க, சரி வேறு இடத்துக்கு போயிட்டு நல்லபடியாக பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் பேசுகிற மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த இடமாற்றத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் சொந்த வீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேர் வந்து இந்த வீட்டில் இருந்துட்டு வேறு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக இந்த இடமாற்றத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த காலகட்டங்களில் இந்த இருபத்தி நாலு நாட்கள் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா சில செலவுகள் உங்களை தேடி வரலாம். அப்படிங்கிறதுனால நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் நிதானமான போக்கை நீங்கள் கடைப்பிடித்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும். அடுத்தபடியாக படிக்கிற குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்கள தேடி வரும். அதனாலே அவங்களுக்கு ஒரு அழகாக நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்குது. ஒரு சந்தோஷமாக அந்த படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அதுக்குண்டான ஒரு உயர்வு அவங்களுக்கு வந்து சேரும். வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை இருக்குது, எழுதி வச்சுக்கோங்க. ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு ம இடமாவது வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு ஃப்ளாட் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குண்டான ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். அந்த வகையில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை வழி உறவினர்களும் அனுகூலமாக இருப்பாங்க. சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக அமையும். பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைவதால் இந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக பெருமாள் கோயில் போயிட்டு பெருமாள், தாயார், ஆண்டாள், ஆஞ்சநேயர் இந்த சன்னதிகளில் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. பண்ண பண்ண இந்த சுகஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானோட மனசு கொஞ்சம் மாறும். அதே சமயம் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான பலன்களை இந்த இருபத்தி நாலு நாட்கள் கும்பராசியில் அமர்ந்து உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.